Say that a helicopter in the convoy carrying Iranian President Ibrahim Raisi.
Begin with breaking news from Iran. And according to state television, there's been an incident involving a helicopter in President Ibrahim Raisi's convoy.
அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி அஜர்பைஜான் நாட்டிற்கு சென்ற விமானம் இஸ்ரேலால் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டதுன்னா இது தீவிரவாத செயல்னு சொல்லுவீங்களா, இல்லைன்னா பனிமூட்டத்தில் இறந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்களா? இப்போ திருநெல்வேலி மாவட்ட தலைவர் வந்து உடல்கள் கட்டப்பட்டு எரிக்கப்பட்டு ஒரு கிணத்துல கடந்தாரு. ஆனா அதை தற்கொலையா மாற்றுவதற்கு பல முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. அது மாதிரி ஈரான் அதிபர் அவரே அவருக்கு தானே குண்டு வைத்துக் கொண்டு வெடித்து சிதறி விட்டார்னு சொல்லிட்டு ஒரு கதையை கட்டுறதுக்கான காலங்கள் வெகு தூரத்துல இல்லை. ஏன்னா இப்ராஹிம் ரைசி இப்ப எதிர்த்தது மொசத, இஸ்ரேலை எதிர்த்திருக்காரு. இஸ்ரேல்ன்றது உலகத்தின் தீவிரவாத நாடு எதுனா இஸ்ரேல் தான். உலக நாடுகளுக்கு தீவிரவாதத்தை கத்துக் கொடுக்கிற நாடே இஸ்ரேல் தான். ஒருவருடைய நிலத்தை அபகரித்தோம்னா அவர்கள் தன்னுடைய நிலத்திற்காக போராடினார்கள்னா அந்த அவர்கள் போராளிகள். அந்த போராளிகளை தீவிரவாதிகளாக முத்திர குத்துறாங்கன்னா உலக நாடுகள் சேர்ந்து கொண்டு இன்றைக்கு ஒரு நாட்டின் அதிபரை கொலை செய்திருக்கிறார்கள்னா அந்த கொலை எதனால் ஏற்பட்டது? காசாவில் ஆயிரக்கணக்கான குழந்தைகளும் பெண்களும் கொல்லப்படுகிறார்கள் இஸ்ரேலாலும் அமெரிக்காவாலும் என்று தகவல் வெளி உலகத்திற்கு தெரிந்தும் அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்ட உலக நாடுகளுக்கு மத்தியில் ஒற்றை நபராக குரல் கொடுத்தார் இப்ராஹிம் ரைசி. சதாம் ஹுசைனை கொன்ற கொலைகாரர்கள் இன்று இப்ராஹிம் ரைசியை சட்டத்தின் முன்னால் நிறுத்தி அவர் ஒரு குற்றவாளி என்று நிரூபிக்க முடியாத சதாம் ஹுசைனை கொன்றார்கள். இன்று இப்ராஹிம் ரைசியை கொல்வதற்கு துணிந்து அந்த கொலை செயலையும் செய்து விட்டார்கள். உலக நாடுகளில் அரசியல் படுகொலைகளில் மிகப்பெரிய படுகொலையாக இதை பார்க்கிறோம். எப்பேற்பட்ட ஒரு கொலையை நிகழ்த்தி இருக்கிறார்கள். ஜனநாயக ரீதியாக போராடக்கூடாது, சர்வாதிகாரிகள் நாங்கள் தான் உலகத்தை ஆட்சி செய்வோம் செஞ்சிட்டு இருக்காங்க. இது உலக நாடுகள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தல, ஒரு சின்ன சலசலப்பை கூட ஏற்படுத்தலைன்றதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு நாட்டின் அதிபர் சென்ற அதாவது ஹெலிகாப்டரு, இன்னும் கேட்டா பக்கத்து நாடான அந்த அஜர்பைஜான், அந்த நாட்டுக்கும் ஈரானுக்கும் சரியான தொடர்பு இல்லை. அந்த நாடு வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய நாடு. அந்த நாட்டிற்கு இவர் ஏன் சென்றார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னு சொன்னா இந்த ரெண்டு நாட்டுக்கும் நடுவுல ஒரு அணை கட்டுறாங்க. அந்த அணை எந்த நாட்டுக்கு சாதகமா இருக்கும், எந்த நாட்டுக்கு பாதகமா இருக்கும்னு தெரியல. இதையே ஒரு காரணமா வச்சு இஸ்ரேல் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி சென்ற வாகனத்தில் குண்டு வைப்பதற்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? ஏன்னு சொன்னா ஒரு அவர்கள் சென்ற அந்த ஹெலிகாப்டர் செயலிழக்கக்கூடிய சூழல் இருக்குன்னா ஒரு இன்டிமேஷன் வரும். அந்த இன்டிமேஷன் கூட வரலன்னா ஒன்று குண்டு வைத்து தகர்க்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த வாகனத்தில் இருந்த யாரோ ஒருவர் தன்னுள் வெடிகுண்டை வைத்திருக்க வேண்டும். உலகத்திற்கு தீவிரவாதத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய இஸ்ரேல் இதில் முழுமையாக விளையாடி இருக்கிறார்கள். அவர்களுடைய செயல்தான் இது என்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இஸ்ரேல் ஒரு படுகொலையை, அரசியல் படுகொலையை, மிகப்பெரிய அரசியல் படுகொலையை நடத்தி இருக்கிறார்கள். காசாவில் லட்சக்கண ஆயிர கிட்டத்தட்ட லட்சத்தை நெருங்குகிறதாம் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை. அடித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அதை தடுத்து நிறுத்துங்கள் என்று குரலிட்டவர் இன்று கொலை செய்யப்பட்டிருக்கிறார். உலக நாடுகள் அமைதியாக வாயை மூடிக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. குரல் கொடுப்பதற்கு திராணி இல்லை, தைரியம் இல்லை. மிகப்பெரிய ஆபத்தில் உலகம் சிக்கிக் கொண்டிருக்கிறது என்றதுதான் உண்மை. ஏன்னு சொன்னா ஈரானை எதிர்ப்பதற்கு தைரியம் இல்லை. அதனால ஈரான் அதிபரை கொலை செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக உருவாக்கி கொண்டார்கள். ஈரான் அதிபர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று அவருடைய உடல் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. ஏன்னா இஸ்ரேல் கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இஸ்ரேல் தான் கொலையாளி, கொலை செய்யப்பட்டவர் ஈரான் அதிபர் என்பதை கூறி ஆழ்ந்த வருத்தத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.